Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதி பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். மாதம் மாதம் தான் அஷ்டமி திதி வருது, அப்படி என்ன கார்த்திகை மாதத்தில் வர அஷ்டமி திதிக்கு அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கார்த்திகை மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமி திதியில் தான் வந்து சிவபெருமான் வந்து பைரவராக அவதரித்த தினமாக சொல்லப்படுதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாகவும் சொல்லப்படுது. சாதாரணமாக இப்போ நம்மளுக்கே பிறந்த நாள் அப்படின்னா அந்த நாளை நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். மற்றவங்க என்ன கேட்டாலும் அது வந்து நமக்கு கிடைக்கும். நம்மக்கிட்ட அவங்க என்ன கேட்டாலும் அது அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம சந்தோஷமான மனநிலைமையில யார் என்ன கேட்டாலும் அதை கொடுத்துடுவாங்க. அதே போல் தான் கடவுளுக்கும் பா கால பைரவர் அவதரித்த தினமான நாளைக்கு, அதாவது தேய்பிறை அஷ்டமி கார்த்திகை எட்டாம் தேதி வருது. ரொம்ப விசேஷங்க. பொதுவாகவே அஷ்டமி அப்படின்னா எட்டு, பௌர்ணமி முடிஞ்ச எட்டாவது நாள் தேய்பிறை அஷ்டமி, அமாவாசை முடிந்த எட்டாவது நாள் வளர்பிறை அஷ்டமி. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீபத்துக்குரிய மாதம், ரொம்ப விசேஷமான மாதம், தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம். இந்த அஷ்டமி திதியானது கார்த்திகை எட்டாம் தேதி சனிக்கிழமையோடு வந்திருக்கிறது. ரொம்ப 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 விசேஷங்க. நாளைய தினம் சனிக்கிழமையோடு சேர்ந்து தேய்பிறை அஷ்டமி திதி வர இருக்குங்க. கார்த்திகை மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமி திதியில தான் சிவபெருமான் வந்து பைரவராக அவதரித்த தினமாக சொல்லப்படுதுங்க. சாதாரண தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவர் வழிபாட்டை தவற விட்டுறவங்க கூட நாளைய தினம் வர இருக்கிற தேய்பிறை அஷ்டமி வழிபாட்டை தவற விடக்கூடாதுங்க. பௌர்ணமி முடிந்து எட்டாவது திதி வந்து அஷ்டமி திதி, அமாவாசை முடிந்து வரும் எட்டாவது திதி வளர்பிறை அஷ்டமி திதி. அஷ்டமி அப்படின்னா எட்டு அப்படின்ற எண்ணை குறிக்கக்கூடியதுங்க. இது வந்து கார்த்திகை மாதம் எட்டாம் தேதியே வந்திருக்கிறது. இன்னும் அற்புதமான பலனை நமக்கு தரும். அதோட நாளை தினம் சனிக்கிழமையோடு இந்த அஷ்டமி திதி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நாளைய தினம் நம்மளுடைய கஷ்டங்கள் நம்மை விட்டு விலகணும் அப்படின்னா நாம் குளிக்கின்ற தண்ணீரில் பைரவரை நினச்சி என்னென்ன பொருட்களை சேர்த்து நம்ம குளித்தா நம்மளுடைய கஷ்டங்கள் நாளையோட தீரும் அப்படிங்கிறத பற்றியும், நாளைக்கு பைரவர் வழிபாட்டை எப்படி கோவிலில் போய் செய்யலாம், வீட்டில் எப்படி எளிமையாக செய்யலாம் அப்படின்றத பற்றியும் தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைரவருக்கு உகந்த பொருள் அப்படின்னா மிளகுங்க. கடன் தீரணும் அப்படின்னாலும் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னாலும் தேய்பிறை அஷ்டமி திதியில் மிளகு தீபம் ஏற்றுறது நம்மளுடைய வழக்கம். நாளைய தினம் வந்து நாம் குளிக்கிற தண்ணீரில் மிளகு, எள்ளு அப்படின்னு இந்த ரெண்டு பொருட்களையும் போடணுங்க. கருப்பு எள்ளு எதுக்காக குளிக்கிற தண்ணீரில் போடணும் அப்படின்னா, காலத்தால் நமக்கு தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவானுங்க. சனி பகவான் அப்படின்னாலே நமக்கு ஒரு விதமான பயம் வந்துடும். சனி பகவானோட குருவாக இருக்கிறவர் தான் இந்த கால பைரவர். உங்களுக்கு சனி பகவானால் ஜாதக கட்டத்தில் பிரச்சனை, சனி தோஷம் இருக்குது, சனி தசை நடக்குது அப்படின்னாலும் நாளை தினம் வந்து நீங்கள் கட்டாயம் கால பைரவர் வழிபாடு கண்டிப்பாக செஞ்சே ஆகணுங்க.
சனி பகவானுக்குரிய பொருள் அப்படின்னு பார்த்தா எள்ளு. இதனால தாங்க கருப்பு எள்ளு நாளை தினம் குளிக்கிற தண்ணீரில் போட நாம் குளிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாளை காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்துக்கோங்க. உள்ளங்கையில் எட்டு மிளகு, எட்டு கருப்பு எள்ளு, எட்டு வந்து கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பில் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா உப்பு, அதை எடுத்துக்கோங்க. அதிலிருந்து எட்டு எடுத்துக்கோங்க. இந்த மூணு பொருட்களையும் உங்கள் உள்ளங்கையில் வச்சு கிழக்கு பார்த்து நின்று, காலபைரவா, காலத்தால் கொடுக்கும் எந்த கஷ்டமும் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது, என்னுடைய வாழ்க்கைக்கு துணையாக நீ தான் காவல் தெய்வமாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மூன்று பொருளையும் குளிக்கிற தண்ணீரில் போட்டு அந்த குளிக்கிற தண்ணீரில் உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலால் ஓம் அப்படின்ற வார்த்தையை எழுதி அந்த தண்ணீரில் தலைக்கு குளிக்கணுங்க. இவ்வளோதாங்க பரிகாரம். வீட்டில் இருக்கிற பெரியவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரம் செய்ய வேண்டாங்க. நாளைய தினம் இந்த தண்ணீரில் தலைக்கு குளிக்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலனை கொடுக்குங்க. முடியாதவங்க, தலைக்கு குளித்தா பிரச்சனை அப்படின்றவங்க, சில பேருக்கு வீசிங் இருக்கும், தலையில் தண்ணி ஊற்றினா வந்து ஆகாது அப்படின்றவங்க மட்டும் உடம்புக்கு மட்டும் குளிச்சிடுங்க. இந்த தண்ணியை பயன்படுத்தி உடம்புக்கு குளிச்சிடுங்க. ஒருவேளை இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்க்கல, லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி இந்த மூணு பொருளையும் போட்டு இப்போ சொன்ன இதே வழிமுறையை பயன்படுத்திட்டு மூஞ்சி கை கால் கூட கழுவிக்கலாங்க. குளிக்கும்போது பைரவாய நம அப்படின்ற மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிக்கினே குளிக்கணுங்க. இந்த எளிமையான குளியல் முறை நாளைக்கு உங்களுடைய கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலத்தையே கொடுக்குங்க. உடம்புல பிடிச்ச எதிர்மறை ஆற்றல் விலகவும், கண் திருஷ்டி விலகவும், நீண்ட நாள் நம்மை பிடித்த பீடை கஷ்டங்கள் அனைத்துமே விலக இந்த குளியல் வந்து ரொம்ப உதவியாக இருக்குங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. நாளைக்கு வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த குளியலை நீங்கள் குளிச்சிடணுங்க. அதில் வந்து ரெட்டிப்பு பலன் நிச்சயமாக கிடைக்குங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிற எந்த வழிபாடாக இருந்தாலும் அதுக்கு வந்து ரெட்டிப்பு பலன், கை மேலே பலன் கிடைக்கும். ஒருவேளை உங்களால் காலையில் எழுந்து குளிக்க முடியலன்னாலும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக சூரியன் உதயம் ஆயிடுச்சு, எட்டு மணி ஆயிடுச்சு, ஒம்பது மணி ஆயிடுச்சு, குளிக்கலாமான்னு கேட்டால் குளிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த வேலையில் குளிக்கும்போது பலன் உடனே கிடைக்குங்க. நாளைய தினம் இந்த குளியலை முடிச்சுட்டு உங்களுடைய வேலையை எப்போதும் போல் நீங்கள் தொடங்கலாங்க. விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க விரதம் இருந்து அஷ்டமி திதியில் மாலை நேரத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கால பைரவர் சன்னிதானத்திற்கு கடுகு எண்ணெயில் விளக்கு போடணுங்க. கடுகு எண்ணெயில் விளக்கு போட்டிங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. உங்களால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் மிளகு சேர்த்த வடை சேர்த்து வடை மாலை மாதிரி போடலாங்க. கால பைரவருக்கு அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச பொருளை வாங்கி கொடுக்கலாங்க. நீங்கள் காலையில் எழுந்து இந்த குளியல் குளித்தாலே வந்து உங்களை பிடிச்ச பாதி தொல்லைகள் விளங்கிடுங்க. அதுக்கப்புறம் தீபம் போட்டு தீபம் போட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மீதி பிரச்சனையும் தீர்ந்துடுங்க. நாளைக்கு வந்து யாருமே தவற விடக்கூடாத ஒரு நாள் அப்படின்னா இந்த தேய்பிறை அஷ்டமி தாங்க. கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கிற இந்த தேய்பிறை அஷ்டமியை யாருமே தவற விடக்கூடாதுங்க. பக்கத்தில் வந்து உங்களுக்கு எல்லா சிவபெருமான் கோவில்லையும் பைரவர் இருப்பார்.
கண்டிப்பாக பைரவருக்கு வந்து இந்த தேய்பிறை அஷ்டமி, அதுவும் அவருக்கு பிறந்த நாள் இல்லைங்களா, ரொம்ப விசேஷமாக அபிஷேகம் ஆராதனைகள்லாம் நடைபெறும். அதில் கலந்துக்கோங்க. கடுகு எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. கடுகு எண்ணெய் கிடைக்கலையா நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக சிவப்பு திரி போடுங்க. இப்போ நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுறீங்கன்னா அதில் மிளகு, எத்தனை மிளகு, ஒற்றை படையில் மிளகு போட்டு தீபம் ஏற்றுங்க. இப்போ வீட்டில் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் இதே முறையில் பொதுவாக வந்து கால பைரவருடைய ஃபோட்டோவோ இல்லை சிலையோ யாரும் வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க. சொர்ண ஆகாஷ்ண பைரவர் படம் இருந்தால் அவருக்கு கூட வழிபாடு செய்யலாங்க. இன்றைக்கி வந்து தங்கம் விற்கக்கூடிய விலையில ஒரு குண்டுமணி தங்கம் வாங்குறது அப்படின்னாலும் அது ரொம்ப பெரிய விஷயங்க. சொர்ண லக்ஷ்மியான தங்கத்தை நீங்கள் அடமானத்தில் வச்சுருந்தா அதை மீட்டெடுக்க சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நாளை தினம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாங்க. நாளைக்கு வந்து சொர்ண ஆகாஷ்ண பைரவரை வேண்டி வழிபாடு செய்கிறவங்களுக்கு அடமானத்தில் இருக்கிற தங்கம் மீண்டுமே வீடு திரும்புங்க. புதுசாக தங்கம் வாங்கியே ஆகணும் அப்படின்ற கட்டாயம் சில பேருக்கு இருக்கும். கல்யாணம் வச்சுருப்பாங்க, குழந்தைங்களுக்கு காது குத்து வச்சுருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் தங்கம் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தால் புது தங்கம் வாங்கும் யோகத்தை பெறவும் நாளை தினம் வந்து ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவரையும் நம்ம வழிபாடு செய்யலாங்க. ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவர் கோவில் இருந்தால் கோவிலுக்கு போங்க. இல்லை கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்லேயே கூட ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீப ஒளியில் ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவரை நீங்கள் ஆவாகனம் பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தரம் சொல்லணுங்க. ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவர் மந்திரம் வந்து ஓம் நமோ பகவதே ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவாய தனதானிய விருத்திகராய சீக்கிரம் வசியம் குரு குரு சுவாகா. பைரவருக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் என்ன பிரார்த்தனை வச்சாலும் அது கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறுங்க. அடமானத்தில் இருக்கிற நகையாக இருந்தாலும் சரி அதை வந்து மீட்டெடுக்கிற வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். பணம் நகை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு தீர்வு காணணும் அப்படின்னா நெய் தீபம் ஏற்றினா நிச்சயமே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பணம் நகை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் நாளை தினம் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாங்க. நாளை தினம் இந்த குழியில் குளிச்சுட்டு உங்களால் என்ன வழிபாடு செய்ய முடியுமோ அந்த வழிபாடு செய்யுங்க. சொர்ணாகாஷ்ண பைரவரை வழிபாடு செய்தால் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரும். கால பைரவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அந்த பயம் எல்லாம் நீங்குங்க. அது எந்த பயமாக இருந்தாலும் அமானுஷ்யம், நம்ம வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்கிற மாதிரி இருக்குது, எதிர்மறை ஆற்றல் நிறைய இருக்குது அப்படின்றவங்க நாளைக்கு கால பைரவர் கோயிலுக்கு போகும்போது உங்களால் அபிஷேகத்துக்கு முடிஞ்ச பொருளை வாங்கி கொடுங்கங்க. மிளகு தீபம் ஏற்றுங்க, கடுகு எண்ணெயில் ஏற்றுங்க. நம்ம கால பைரவருக்கு அப்படின்னா கடுகு எண்ணெயில் ஏற்றலாம். சொர்ணாகாஷ்ண பைரவருக்கு வந்து நெய் தீபம் ஏற்றலாங்க. நீங்கள் ஒரு மூணு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போயிட்டு பைரவரோட பாதத்தில் வச்சு கொடுக்க சொல்லி அதை கொண்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில் ஒரு முடிச்சா கட்டி நிலவாசலை தொங்க விடும்போது நம்ம வீட்டில் எந்த எதிர்மறை ஆற்றலாக இருந்தாலும் எந்த ஒரு அமானுஷ்யமாக இருந்தாலும் வந்து அதெல்லாம் வெளியேற்றப்படுங்க. அந்த கால பைரவரே நமக்கு காவலாக இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாளை தினத்தும் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.